நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ்.வி. சோமசுந்தரம் பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சங்களையும் எனக்கு கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ். அருணாசையாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் நண்பர்களுக்கும் என் மாணவர்களுக்கும் சந்தாதாரர்களுக்கும் அனைவருக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இன்று நாம் இந்த பதில் காண இருப்பது ரெண்டே ரெண்டு கேள்விதான். வீடு கட்டலாமா அல்லது கார் வாங்கலாமா? வீடு கட்டலாமா அல்லது கார் வாங்கலாமா என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை பேசுவோம். இது அனுபவ கருத்து, சமயத்தில் நடந்த ஒரு அனுபவ கருத்து. அடியேன் என்னுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்வதற்காக இந்த வலைதளத்தை பயன்படுத்தி கொண்டீர்கள் என்பது அடியேன் அடிக்கடி கூறும் வாசகம், உங்களுக்கும் தெரிந்ததுதான். நிறைய பார்வையாளர்கள் என்னிடம் பலன் கேட்பதற்கு கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக அலைபேசியில் ஆன்லைன் ஜோதிடம் கேட்பதற்கு நிறைய காத்து கொண்டிருக்கிறார்கள். அடியேனால் அலைபேசியில் பேசுவதற்கு நேரம் பத்தவில்லை. காலையில் ஒரு 8 மணிக்கு ஆரம்பித்தால் மாலை வரை அலுவலகத்திலே பார்ப்பதற்கு நேரம் சரியாக இருக்கிறது. இரவு வந்து பார்ப்பதற்கு நேரம் போதவில்லை. இருந்தாலும் சிலருக்கு சொல்லிக்கொண்டு தான் இருக்கிறேன். காரணம், நீண்ட தூரம் வர முடியாத அளவுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அப்படி ஒரு சம்பவம் நடந்ததுதான். ஒரு பார்வையாளர் சந்தாதாரர் காங்கேயத்துக்கு அருகில் என்னிடம் பலன் கேட்பதற்கு அனுமதி கேட்கிறார். அலைபேசியில் பேச இயலாது, முடிந்தால் நேரில் வாருங்கள் என்று சொன்னோம். ஏனென்றால் நேரில் வரும்போது நிறைய பேசுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. முகம் பார்த்து கிரகம் பார்த்து பேசுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அலைபேசியில் பேசுவது சிறப்பு குறைவுதான்.
அவருடைய அனுபவத்தை சொன்னார். காங்கேயத்தில் வந்த ஒரு வாடிக்கை பார்வையாளர் என்ன பார்க்க வந்தார். அவர் சொன்ன கருத்து தான். என்ன சொன்னார் என்று கேட்டால், ஐயா, ஒரு ஜாதகம் பார்ப்பதற்கு 3000 ரூபாய் பணம் கேட்டாங்க, கொடுத்துட்டேன், ஃபோனில் அனுப்பியாச்சு. அவர்கள் வந்து ஒரு தேதி சொன்னார்கள், காத்திருந்தேன். அவர் சொன்ன தேதியும் வந்தது, நாளும் வந்தது, நேரம் வந்தது. அவர்கள் என்னுடைய பிறந்த தேதியை கேட்டார்கள். பிறந்த தேதி, மாதம், வருடம், பிறந்த இடம் அனைத்தும் சொல்லியிருந்தேன். அவர்கள் கணித்து வைத்துவிட்டு நான் ஜோதிடர் பணம் 3000 வாங்கிக்கிட்டு உங்களுடைய ஜாதகம் சரியாக இருக்குதுன்னு சொல்லி கேளுன்னு சொல்லிவிட்டு லக்கணம், ராசி, நட்சத்திரம், ஒவ்வொரு 9 கிரகம் எங்கெங்கே அமர்ந்திருக்காங்க என்ற கருத்தையும் சொல்லிட்டு, என்ன திசாபுத்தி என்று அதையும் சொல்லிவிட்டு, உங்களுக்கு என்ன சந்தேகம், எதற்காக என்னிடம் ஜோதிடம் கேட்க ஆசைப்பட்டீர்கள் என்று கேட்கிறார். வாடிக்கையாளர் பார்வையாளர் சொல்கிறார், ஐயா வீடு கட்டலாம் இருக்கிறது, கட்டலாமா? அருமையாக கட்டலாம், அருமையாக கட்டலாம். இல்லைங்க, சரியான இன்ஜினியர் அமைந்து விடுவாரா? கண்டிப்பாக அமைந்து விடுவார். ஓகே. நான் அரசாங்க லோன் போட ஆசைப்படுறேன், கிடைச்சிருமா? கண்டிப்பாக கடன் கிடைக்கும். ஐயா போர் போலான்றது தண்ணி கிடைச்சிருமா? உறுதியாக கிடைக்கும், போடுங்கள். ஐயா வீடு கட்டி முடிச்சிருவனா? அருமையாக கட்டி முடிச்சிருவீங்க. ஓகே. ஐயா இன்னொரு சந்தேகம் கேட்கலாங்களா? தாராளமாக கேளுங்க. நான் கார் வாங்கலான்னு இருக்கு, வாங்கலாமா? அருமையாக வாங்கலாம். முதல்ல காரை வாங்குங்க, அப்புறம் வீட்டை கட்டுங்க என்று சொல்கிறார். முடிந்து விட்டது. நிமிடமோ 8, கேள்வியோ 8, பதிலும் 8. நிமிடங்கள் 8, கேள்வி 8, பதிலும் 8. சரி, முடிந்து விட்டது அந்த சம்பவம். அவ்வளோதான். என்னிடம் வருகிறார்கள், அவருடைய ஜாதகத்தை வாங்கி கணித்து விட்டு சொன்ன முதல் பாயிண்டே, ஐயா நீங்கள் கார் வாங்குறதுக்கு ஆசைப்பட்டாலும், வீடு கட்ட ஆசைப்பட்டாலும், அல்லது கார் வாங்கினாலும் வீடு கட்டினாலும் உங்களுக்கு விபத்து ஏற்படும், அது மாதிரி எண்ணத்தை தொட வேண்டாம் என்று முதல் கேள்வியை சொன்னோம். ஐயா கார் வாங்கி விபத்தில் சிக்கி தப்பிச்சு பொழைச்சேன்னு சொன்னார். வீடு கட்ட நாள் குறிச்சதுக்கப்புறம், கார் வாங்கினதுக்கப்புறம், வீடு கட்ட நாள் குறிச்சதுக்கப்புறம் விபத்து ஏற்பட்டு எலும்புமுறிவு ஏற்பட்டு கங்கா மருத்துவமனையில் வைத்தியம் பார்த்து ஆளை கூட்டியாந்தாச்சு. உயிருக்கு ஆபத்து இல்லை, வீடு கட்ட முடியவில்லை. சில லட்சங்களை செலவு செய்து அவரை காப்பாற்றுக்காண்டி போதுமென்று ஆயிட்டு என்று புலம்பினார்கள். ஆக ஜோதிடம் எப்படி போய்கிட்டு பாருங்க, ஜோதிடத்தின் பாதை எப்படி போகுது பாருங்க.
ஜோதிடம் கேட்க வருபவர்களிடம் என்ன எதுக்காக என்கிட்ட வந்திருக்குன்னு கேட்டு அதுக்கு பதில் ஒரு வரியில் கட்டலாம், போடலாம், முட்டலாம், நிற்கலாம், நடக்கலாம், படுக்கலாம். இது ஜோதிடமா? இதுவா ஜோதிடம்? ஜோதிடம் அல்ல. அடியேன் அடிக்கடி சொல்லுவேன், என்னுடைய மாணவர்களுக்கு சொல்லுவேன், என்னோட கருத்து அதுதான். என்னென்னு கேட்டிங்களா, யார் ஜோதிடம் பார்க்க வந்தாலும் சரி, கேட்க வந்தாலும் சரி, முதல் கேள்வியே திசாபுத்தி ஒட்டி பலன் சொல்லு, திசாபுத்தி தொட்டு பலன் சொல்லு, கோச்சாரத்தை ஒட்டி பலன் சொல்லு என்று சொல்வேன். திசாபுத்தியை ஒட்டி பலன் சொல்ல வேண்டும், கோச்சாரத்தை தொட்டு பலன் சொல்ல வேண்டும். இந்த கொள்கை, இந்த குறிக்கோள், இந்த லட்சியம் இருந்தால் கண்டிப்பாக அவர்கள் கேள்வி கேட்க அவருக்கு அனுமதி இல்லை. நம்மளே பலன் சொல்லலாம். என்னிடம் பார்க்க வருபவர்கள் கேள்வி எழுதி வந்திருப்பார்கள். கேள்வியை எடுக்காதீர்கள், படிக்காதீர்கள், உங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கோங்க, கடைசியாக அதை எடுத்து பாருங்கள். இப்போ நீங்கள் வாயை திறக்கக்கூடாது, சொல்வது மட்டும் கேட்க வேண்டும், குறுக்க பேசக்கூடாது. பேசி முடித்த பிறகு உங்களுக்கு என்ன சந்தேகம் என்று கேட்டால் அப்பொழுது சொல்லுங்கள் என்று அடியேன் அவருடைய காகிதத்தை பைய வைக்க சொல்லுவேன். ஆனால் அந்த ஜோதிடர் 3000 ஜோசியர் என்ன பண்ணார்? எதுக்காக என்கிட்ட வந்திருக்கிறீங்க, என்ன சந்தேகம், ஏன் என்கிட்ட பார்க்கறதுக்கு ஆசைப்பட்டீங்க? கேள்வியை கேளுங்க, கேள்வி கேட்டு பாருங்க, பதில் சொல்கிறேன். நடக்கலாம், கிடைக்கலாம், போடலாம், படுக்கலாம். எங்கே? கங்காவில் படுக்கலாம். கொடுமை. சரி, விஷயத்துக்கு வருவோம். சரி, அந்த ஜாதகத்தை பார்ப்போமா? அந்த ஜாதகத்தை பார்ப்போம். காங்கேயத்திலிருந்து அடியனை தேடி வந்த ஜாதகத்தை பார்ப்போம். இப்போ கூட சமயத்தில் ஒரு 3 நாளைக்கு முந்தி 17ஆம் தேதி, நேற்று 17னா நேற்று ஆடி 1, சங்கரன் கோவிலேருந்து ஒருத்தர் வந்தார். அவரும் வாசகர் தான், பார்வையாளர் தான். அவருக்கு 3 ஜாதகம் பார்த்தார். அக்காவது பார்த்தார், அவரது பார்த்தார், தம்பிது பார்த்தார். இந்த வீடியோ அவரும் பார்ப்பார். அவர் பேர் சுரேஷன் பேர். சங்கரன் கோவில்னு வந்தார். 8 மணி நேரம் ரன்னிங், 8 மணி நேரம் வந்து வந்தார். அவர் சொன்ன பாயிண்ட், ஐயா இதுவரை நீங்கள் சொன்ன பதிலை யாரும் சொல்லவில்லை என்று சொன்னார். அதாவது நம்மை நாடி வரும் வாடிக்கையாளருக்கு, நம்மை கேட்க வாடிக்கையாளருக்கு தெளிவான பதிலை, பலனை சொல்ல வேண்டும். அதுதான் ஒவ்வொருவரும் கடமையாக இருக்க வேண்டும். துட்டு மட்டும் முக்கியமில்லை, வாழ்க்கையில் நம்மளை அவங்க மறக்கக்கூடாது. ஒரு சம்பவம், ஒரு வார்த்தைகள் சொன்னால், ஒரு நிகழ்ச்சி சொன்னால், இதுவரை யாரும் சொல்லலை ஐயா அருமை அப்படின்னு சொல்கிறது மாதிரி இருக்கணும். அது நான் அடியேன் தினமும் சந்தித்துக் கொண்டிருக்கிறேன். உதாரணத்துக்கு சங்கரன் கோவில் சுரேஷ் அவர்கள், அவர் இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பார், அவருக்கு தெரியும். ஐயா நேற்று நேற்று சமீப சம்பவம்னு சொன்னார். அதாவது அவங்க அப்பாவுக்கு ஒரு பயிர் சொல்லியிருந்தோம்.
பாக்கியாதிபதி சனி பகவான் 8இல் மறைந்து அவரை செவ்வாய் பார்த்து விட்டால் உங்கள் அப்பா போகும்போது நல்லபடியாக போயிட்டு வரும்போது தப்பாக வருவார், அகால மரணம் ஏற்படும். உங்கள் அப்பா மார்ச் வரைக்கும் போவார்னு சொன்னோம். கையெடுத்தார். ஆமாங்க ஐயா, உண்மையான வாசகம், இதுவரை யாரும் சொல்லவில்லை என்று சொன்னார். அதே போல் நிறைய சொன்னோம். எதுக்கு சொன்னால் வர்றவங்களை அவங்க வாழ்க்கையில் நடந்த விஷயத்தை ஒரு சம்பவமாவது நெத்தியடியாக சொல்லணும். அடியன் அடிக்கடி சாப்பிட்டு போகிற மாதிரிங்களா ஷார்ட் வீடியோ, அதில் ஒவ்வொரு வீடியோவுமே ஒரு பாடலோட ஒரே ஒரு வரி மட்டும்தான். ஒரு வரியை நாங்கள் ஷார்ட் வீடியோ போட்டுட்ருக்கிறேன். இருக்கட்டும், சரி விஷயத்துக்கு வருவோம். 18, இது ஒரு ஆண் ஜாதகம், பிறந்தது காங்கேயம் பக்கம், காங்கேயம் மாவட்டம். 18/1/1977 10:24 PM. மீண்டும் நினைவுபடுத்துகிறேன், 18/1/1977 PM 10:24. பிறந்த நட்சத்திரம் வந்து பூராடத்தில் பிறந்தவர். பாதம் வந்து 3ஆம் பாதம், ராசி தனுசு ராசி, லக்கணம் வந்து கன்னி லக்கணம். 2ஆம் இடத்தில் ராகு, 4ஆம் இடத்தில் சந்திரன், செவ்வாய், புதன். லக்கணத்துக்கு 5ஆம் இடத்தில் சூரியன், 6ஆம் இடத்தில் சுக்கிர பகவான், 8இல் குரு பகவான் கேது, 11இல் சனி பகவான். இவர் பிறக்கும்போது சுக்கிரச வந்து 5 வருஷம் 2 மாதம். இப்போ கரண்டில் குருசில் குருபத்தி நடக்குது. கரண்டில் குருசில் குருபத்தி நடந்துட்டு இருக்கு. அடியேன் ஒரு பாடலை சொல்லி, ஜாதக அலங்காரத்தில் ஒரு பாடல் இருக்குது, அந்த பாடலை பாடுறேன் கேளுங்க அப்படின்னு அவர்கிட்ட சொல்லிட்டு, கண்ட எட்டாதி வாகனாதிபனை கலந்து 12 8 6 மிண்டிய நீச சத்துருமனையில் இருக்கில் வாகனங்களால் மரணம் என்று பாடல் இருக்கிறது. அதாவது ஒரு ஜாதகத்தில் மீண்டும் பாட்டை படிக்கிறேன். கண்ட எட்டாம் ஆதி வாகனாதிபனை கலந்து 12 8 6 மிண்டிய நீசர் சத்துருமனையில் மேவிடில் வாகனங்களால் மரணம். ஒரு ஜாதகத்தில் லக்கணாதிப 4ஆம் அதிபதியும் அஷ்டமாதிபதியும் கூடி 6 8 பேரில் மறைந்து நீசமடைஞ்சாலும் சத்துருட்டு இருந்தாலும் அந்த ஜாதகனுக்கு வாகனத்தால் மரணம் ஏற்படும் என்பது பாடல். ஆனால் உங்கள் ஜாதகத்தில் 4ஆம் அதிபதியும் 8ஆம் அதிபதியும் மறைந்திருக்கிறார்கள், நீசமடையவில்லை, பலம் பெற்றிருக்கிறார்கள், லக்னாய் சம்மந்தப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கு விபத்து ஏற்படும், உயிர் போகாது. முதல் பாயிண்ட். குறிப்பாக அந்த விபத்து வருவதற்கு என்ன காரணம் கேட்டீங்கன்னா, நீங்கள் வாகனங்கள் வாங்கக்கூடாது. புதிய வாகனம் வாங்கினீங்கன்னா விபத்து ஏற்படும். வீடு கட்ட ஆரம்பித்தா விபத்து ஏற்படும். அது ரெண்டை மட்டும் செய்யாமல் இருந்தால் ஜெயிச்சிடலாம். சரி, எவன் நாளைக்குன்னு கேட்டால் குருமகாசை குருபத்தி முடியும் மாதிரி செய்யக்கூடாது. இப்போ சமயத்தில் குரு திசை ஆரம்பிச்சிருக்கு, குரு திசையில் செய்யக்கூடாது. குருபத்தி முடிந்தால் உங்களுக்கு இந்த பலன் நடக்காதுன்னு சொன்னோம். ஆனால் இவர் அடியன் அந்த ஆன்லைன் ஜோதிடர் சொன்னார் அல்லவா, 3000 ரூபா ஜோதிடர், அவர் கேட்ட கேள்விதான், நீங்கள் முதல்ல கார் வாங்குங்க, அப்புறம் வீட்டு கட்டுங்க, ஓஹோன்னு இருப்பீங்கன்னு சொன்னார். அதாவது பாடல் தெரியாமல், பாடலை பயன்படுத்த தெரியாமல் இருக்கும் ஜோதிடர்களுக்கு இப்படித்தான் பொதுப்பலன் சொல்ல வேண்டியதான். பொதுப்பலன் சொல்வதால் வாடிக்கையாளர் பாதிக்கப்படுவார். நாம் நம்முடைய அறிவை மேன்மைப்படுத்திக் கொள்வதற்கும் தகுதியை கூட்டிக் கொள்வதற்கும் திறமையை வளர்த்துக் கொள்வதற்கும் அடிப்படை ஞானம் ஜோதிட ஞானம் வேண்டும். அந்த ஜோதிட ஞானம், ஜோதிட அறிவு சுருதியில் தான் இருக்கிறது. 4 கூடவன், 3 கூடவன், 2 கூடவன்லாம் கதைக்காகாது. பாடல் மட்டுமே ஜெயிக்கும், அதில் மாற்று கருத்தில்லை. இந்த பாடலை பாடி ஐயா உங்களுக்கு வாகன விபத்து உண்டு, உயிருக்கு ஆபத்தில்லை. ஏனென்றால் அஷ்டமாவது நீச்சம் அடையவில்லை, நாலாவது நீச்சம் அடையவில்லை, லக்னாதி நீச்சம் அடையவில்லை, அதனால் உங்களுக்கு உயிர் சேதம் வராது, ஆனால் விபத்து ஏற்படும் என்று சொன்னோம். சரி, இதுதான் மெயின் பாயிண்ட். சூட்சும தெரிஞ்சுக்கலாம். என்னன்னு கேட்டிங்களா, ஒரு ஜாதகத்தில் பொதுவாக ஜாதகத்தை எடுத்தமாவே இந்த பாடலை தெரிஞ்சுக்கிட்டோம். என்ன நான் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு வாசகம் என்னுடைய மாணவருக்கு, திசா புத்தியை ஒட்டி பலன் சொல்லு, கோச்சாரத்தை தொட்டு பலன் சொல்லுன்னு சொல்வேன். இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா இவர் என்ன திசை நடக்குது? குரு திசை ஆரம்பிச்சிருக்கு. குருபவன் யார்? லக்கணத்துக்கு 4ஆம் அதி 7ஆம் அதிபதி. இவருக்கு ஏற்க திருமணம் முடிஞ்சிருச்சு, குழந்தையில இருக்காங்க, கல்யாணத்தை விட்டுருவோம். வயசு 47 வயசு ஆச்சு, 46 44 44 திருமணம் கல்யாணம் முடிச்சாச்சு. இப்போதைக்கு 4 நல்லா புரிஞ்சுங்க, 4ஆம் அதிபதி 4 கூடைய குரு பகவான், 7 கூடிய குரு பகவான் எங்கே இருக்காரு? 8 இருக்காரு. இப்போ 7ஆம் இடத்தை மறந்துடணும். ஏன்னு கேட்டிங்களா, 8 அஷ்டமாதி சொல்லக்கூடிய செவ்வாய் 4ல் உட்காந்துருக்கார். நல்லா கவனிங்க, கட்டத்தை கவனிங்க. அஷ்டமாதி 8 கூடிய கிரகம் 4ல் உட்காந்துருக்கு. 4ஆவது எங்கே இருக்காரு? 8ல் இருக்கார். இப்போ 7ஆம் இடத்தை மறந்துட வேண்டியதுதான். 4 8 பரிவர்த்தனை இருக்கு. அப்படி பரிவர்த்தனை ஆனால் என்ன ஆகும்? 4ஆம் அதிபதி 8க்கு போனால் வாகனம் வாங்கலாமா? விபத்து வந்தே தீரும். சரி, அஷ்டமாதி 4 இருக்கும்போது வீடு கட்ட ஆரம்பிக்கலாமா? வீடு கட்ட ஆரம்பிச்சுன்னா ஆகும், விபத்து ஏற்படும். இதெல்லாம் அற்புதமான விதிகள். சும்மா பணத்தை வாங்கிட்டு பணத்தை பறிச்சுக்கிட்டு ஏதோ சொல்லி வாயிலும் சொல்லக்கூடாது, அதெல்லாம் பெரிய பாவம். முடிந்தவரை தெளிவாக இருக்க வேண்டும், தைரியமாக இருக்க வேண்டும், துணிவாக சொல்ல வேண்டும், மக்களுக்கு நல்வழி காட்ட வேண்டும். அதுதான் ஜோதிட ஒரு தார்மீக கடமை. அதெல்லாம் இப்போ குறைந்து கொண்டே வருகிறது. எல்லாமே மணிமைண்டாக போய்விட்டது. அது மிகப்பெரிய பாவம். இருக்கட்டும். இந்த ஜாதகத்தில் நல்லா புரிஞ்சுங்க, லக்கண திசான் எங்கே இருக்கார்? 8 இருக்கார். சரி, அட்டமாதி எங்கே இருக்கார்? 4 இருக்கார். 4 8 பரிவர்த்தனை. ஒரு ஜாதகத்தில் லக்கணாதிபதி 8ஆம் பரிவர்த்தனையாகி திசை நடக்கும்போது 4 8 வரும்போது வாகனம் வாங்கக்கூடாது, வீடு கட்டக்கூடாது. 2 தடவை செஞ்சால் விபத்து வந்தே தீரும். வந்தது, சில லட்சங்களை சாப்பிட்டது, கங்காவிலும் போயிட்டு வந்தாச்சு, தப்பிச்சதே பெருசு. ஆனால் உயிர் போகாது. காரணம் வந்து லக்கணாதிபதி பலமாக இருக்கார், தப்பு இல்லை. இது மட்டும் போதுமா? லக்கணத்துக்கு பார்க்குற மாதிரி ராசிக்கும் பார்த்தோமா, அடிக்கடி சொல்கிற மாதிரி லக்கணத்துக்கு ராசிக்கு ஒரே மாதிரி கிரகம் அமைந்து விட்டால் அந்த பலன் நடந்தே தீரும். இப்போ பாருங்க, கன்னி லக்கணம், கன்னி லக்கணத்துக்கு 4 கூடிய குரு, 8 கூடிய சிவ பரிவர்த்தனை, ரைட்டு. ராசி எடுத்துக்கு தனுசு ராசி, 4 கூடியவர் யார்? குரு பகவான். 8 கூடியவர் யார்? சந்திரன். ரெண்டு சேர்ந்துட்டாங்களா?
அப்போ 1, 4, 8 லக்கணத்துக்கு பொருந்தி வருது, ராசிக்கும் பொருந்தி வருது. லக்கணத்துக்கு பார்த்தாலும் 1, 4, 8 தொடர்பு, ராசிக்கு பார்த்தாலும் 1, 4, 8 தொடர்பு. அப்போ ஆனால் யாருமே கெடவில்லை. கெடனா நீசமடையில, அஸ்தங்கமடையில, மறையில. அப்போ ஆயுள் போகாது. ஆனால் துன்பம் வந்தே தீரும். விபத்து, கண்டம், விரயம், மன துன்பத்தை அனுபவிச்சாகணும். அது மாற்றுக்கிறது இல்லை. இது நடந்து முடிந்தது. அது மட்டும் போதுமா? ஒரு ஜாதகத்தில் மனைக்காரகன் சுக்கிரன், நல்லா புரிஞ்சுக்க, மனைக்காரகன் சுக்கிரன் 6, 8 12 மறைந்தாலும், மனைக்கு அதிபதி சொல்லக்கூடிய 4ஆம் அதி 6, 8 12 மறைந்தாலும் அந்த ஜாதகர் வீடு கட்டக்கூடாது. என்ன செய்யலாம்? வீடு வாங்கி கொள்ள வேண்டும், கட்டிய மனையை வாங்கிக் கொள்ள வேண்டும். அல்லது அவர் குடும்பத்தில் 4ஆம் இடம் பலமாக உள்ளவங்களுடைய பெயரில் சொத்தை வாங்கி வீடு கட்டலாம். 4ஆம் அதிபதி 6, 8 12 மறைந்தவர்களும் சுக்கிர பகவான் 6, 8 12 மறைந்தவர்களும் சுயமாக தன் சொத்தில் தன்னுடைய பெயரில் சொத்து வாங்கி வீடு கட்டினால் வீடு கட்டி முடிக்க முடியாது. கட்டி முடித்தாலும் அது நிலைக்காது. கட்டுவதற்குள் பேராபத்தை சந்திக்க வேண்டி வரும். இது நடைமுறை உண்மை. இவருக்கு இந்த கருத்தை ஆழமாக சொல்லி அனுப்பணும். கையெடுத்து கும்பிட்டார், சொத்தை மாற்றிக்கன்னு சொல்லிட்டு போனார். ஜாதகருக்கு நல்லா புரிஞ்சுக்கிறது முக்கியமானது. லக்கணத்துக்கு 4ஆம் அதிகம் இருக்கார் குரு பகவான் 8ல், மனைக்காரகன் சுக்கிரன் எங்கே இருக்காரு 6ல். ரெண்டு தப்பல்லவா? வாகனம் வாங்கலாமா இவர் பேரில்? வாகனக்காரன் குரு அது சுக்கிரன் 6ல் மறைஞ்சிருக்காரு. வாகன ஸ்தானாதிபதி குருவான் 8ல் மறைஞ்சிருக்காரு, வாங்க சொல்லலாமா? தவறல்லவா? இந்த அடிப்படை ஞானம் கூட இல்லாமல் எப்படி ஜோதிடம் சொல்கிறது? வாங்கலாம், கட்டலாம், போர் போடலாம், கடன் கிடைக்கும், இதுவா ஜோதிடம்? ஆழமான, நுணுக்கமான, தெளிவான அறிவு முக்கியமாக ஜோதிடருக்கு வேண்டும். இருந்தால் மட்டுமே ஜெயிக்க வைக்க முடியும், ஜெயிக்க முடியும். ஜோதிடம் ஜெயிப்பார், வர்ற மக்கள் ஜெயிக்க வைக்கலாம். ஆக ஒரு ஜாதகத்தில் எடுத்து தலை பார்த்தீங்கன்னா, கார் வாங்கலாமா, வீடு கட்டலாமா, வீடு கட்டலாமா, கார் வாங்கலாம் என்று கேள்வி கேட்டால் என்ன செய்ய வேண்டும்? இப்படி கவனித்து பலன் சொல்ல வேண்டும். வாகனம் வாங்கினால் விபத்து ஏற்படுமா, துன்பம் ஏற்படுமா, கடன் ஏற்படுமா, உயிர் போகுமா, ஒன்று. அல்லது வீடு கட்டினா வீடு கட்டி முடிக்க முடியுமா, வீடு நிலைக்குமா, வீடு கட்டினா ஆபத்து வருமா என்பதை கூர்ந்து கவனித்து வரும் மக்களுக்கு வழிகாட்டினால் நாம் வாழ்வாங்கு வாழலாம் என்று சொல்லி மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.